ஜனநாயகத்தின் 4வது தூணாக ஊடகங்கள் உள்ளதாக Zee Media chairman doctor Subhash Chandra தெரிவித்துள்ளார். தமது சிறப்பான பணியின் மூலம் ஜீ மீடியா எப்போதும் மற்ற ஊடகங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஊடகங்கள் ஜனநாயகத்தின் 4வது தூணாக கருதப்பட்டாலும் ஆளும் வர்க்கம், சட்டமன்றம், நிர்வாகிகள், பெருநிறுவனங்கள் போன்றவற்றின் மூலம் அதிக அழுத்தத்தை எதிர்கொள்வதாக குறிப்பிட்டார். அரசுகள் தங்களது விளம்பர செல்வாக்கு மற்றும் அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி அழுத்தத்தை ஏற்படுத்தி அச்சுறுத்தல்கள் மூலம் உண்மை தகவல்களை வெளியிடுவதை தடுக்கலாம் என தெரிவித்தார். இப்படிப்பட்ட சூழலில் முதன்மையான சேனலாக ஜீ மீடியா அண்மையில் ஒரு ஆபத்தான சம்பவத்தை எதிர்கொண்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் 23ஆம் தேதி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் நேர்காணல் நடத்தப்பட்ட நிலையில் சில ஆட்சேபையான கருத்துக்களை ஒளிபரப்ப வேண்டாம் என செய்தி ஆசிரியரால் முடிவு செய்யப்பட்டதாகவும் சில பகுதிகள் மட்டும் ஒளிபரப்பப்பட்டதாகவும் விளக்கமளித்துள்ளார். ஆனால் முழு பேட்டியையும் ஒளிபரப்புமாறு ஆம் ஆத்மி கட்சியின் செய்தி தொடர்பாளர் தொடர்ந்து வலியுறுத்தியதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிராக இந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பார்வையாளர்கள் மற்றும் ஒழுங்குமுறை அமைப்புகள் உட்பட அனைத்து பங்குதாரர்களையும் அங்கீகரித்து நிற்குமாறு கேட்டுக்கொண்டார். சுதந்திரமான மற்றும் சுதந்திரமான ஊடகம் ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது என தெரிவித்த அவர், தான் மற்றும் தனது தர்மத்தை தொடர்ந்து நிறைவேற்ற விலை கொடுக்க அல்லது எந்த விளைவுகளையும் சந்திக்க எங்கள் அணி தயாராக உள்ளதாகவும் கூறினார். ஜீ மீடியா எப்போதும் மற்ற ஊடக நிறுவனங்களுக்கு தனது பணியின் மூலம் முன்மாதிரியாக அமைவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்தார். நாம் அனைவரும் ஒன்றாக இருந்தால் அதை நாடு முழுவதும் பிரச்சாரமாக மாற்றுவோம் என்று கூறினார். அரசாங்கத்தால் தேவையற்ற அழுத்தத்தை சந்தித்தால் நாடு முழுவதும் சமூக வலைதள பிரச்சாரத்தின் மூலம் எடுத்துரைப்போம் என தெரிவித்துள்ள அவர், தேவைப்பட்டால் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டால் பொதுநல வழக்கு பதிவு செய்து சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் என ஜீ குழும சேர்மன் டாக்டர் சுபாஷ் சந்திரா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
And the recent example of Pune Posh case was very, very evident and very clear that despite the whole system trying to suppress some facts, but this fourth media stood together and the culprits had to be punished. And there are many, many more examples, countless examples. So, congratulations for that.